அம்மா, அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது.
ஏண்டா, உன் அம்மா லண்டன்ல இருக்கறா, அடுப்படியில தான் இருக்கற, எதுக்கு கத்திட்டே வர? கத்தாம வா.
அம்மா என்னம்மா பண்றீங்க? பசிக்குதுமா, சாப்பாடு கொடுங்கம்மா.
இன்னைக்கு சாப்பாடு பழையதுதான். சின்ன வெங்காயத்தை வதக்கி வச்சிருக்கிற, பழைய கஞ்சி ஊத்தி நல்லா குடி, உடம்புக்கு நல்லது.
பழைய கஞ்சியா? சிக்கன் வாசம் அடிச்சதேம்மா, நம்ம வீட்ல இருந்து தான் வந்துச்சு.
சிக்கன் செய்றாங்க சிக்கன். ஏண்டா நேத்தான் சிக்கன் தின்ன, தினமும் சிக்கன் எடுத்து கொடுக்கறதுக்கு உங்க அப்பா IT company ஓனரா? ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாங்க.
இல்லம்மா, சிக்கன் வாசம் வந்துச்சு.
வருண்டா, உனக்கு வரும். மொத அந்த மூக்க வேட்டி காக்காய்க்கு போட்டா நல்லா சரியா வரும்.
மா, பழைய சோறு தின்னா சளி பிடிக்குமா?
பழைய சோறு தின்னா சளி பிடிக்கும் யாரா சொன்னது? யாரோ போற போக்குல எதையோ ஒண்ணு சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லாத்தையும் புடிச்சுக்கிட்டு நீங்க பேசுங்கடா.
மா, காட்டுல அலையிற மிருகம் சிங்கம் இருக்குல்ல, சிங்கம், அந்த சிங்கம் கூட கெட்டு போன உணவை குழந்தைக்கு கொடுக்காதுமா. நீங்க என்னடானா ஒரு பச்சை குழந்தைக்கு பழைய சோறை சாப்பிட சொல்றீங்களே.
ஓ அப்படியா? அப்ப சிங்கத்துக்கே புள்ளையா பிறந்திருக்க வேண்டியதானடா. எனக்கு எதுக்குடா வந்து பிறந்த என்ற உயிரை வாங்குறதுக்கு? மரியாதையா போயிரு, இல்ல என்ன ஒண்ணுன்னு எனக்கு தெரியாது.
இதுக்கு மேல பேசினா அடிப்பீங்க. உங்ககிட்ட அடி வாங்கலாம் தெம்பில்லப்பா.
பயம் இருந்தா சரி.